அப்படியே காக்கிலோ குறையுதுப்பா சீனி. ஆமா,
எங்கிட்டு கால் கிலோ குறையுது?
இந்த பாத்துக்கங்க, நாங்க வீட்டுக்கடை நான் போல அரிசியை ரோட்லயே இறக்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
இங்கிட்டு கொஞ்சம் மிஷின் நகட்டுங்க. இந்த மிஷின் வருது, புது மிஷின். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
யாரு இந்த ஏற்பாடு?
இருக்கா? வாங்க.
ஏன்?
மாமாவா?
ஏன்னு?
மாமா.
ஏன் வருஷம்
ஏன்னு உனக்கு என்ன வலிக்குது?
வாங்க. உங்களால பேச முடியாது, பேசுறவங்களையும் பஞ்சாயத்து பண்ணுவீங்க. ஆத்தி காட்ட ஆளுகளுக்கு பேச
எங்க ஆன் பண்ணியா? ஆ. எங்க அந்த மிஷின்?
ஒரு ஒரு கிலோ குறைஞ்சுன்னா என்ன மானியமா மிஞ்சும்?
கூப்பிடல வரேன்ப்பா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, எல்லாம் வாங்க.
இங்கே இங்கே வைங்க, இங்கே வைங்க, டேர் பண்ணி விடு.
உங்களுக்கு சேர்த்து
நீங்க அவசரப்பட போயிட்டு இந்த மாதிரிலாம் குறையில ஏற்படுது.
மாமா, அதை எடுத்து வைங்க.
இந்த வாரே வாரே வாரே, தயார் பண்ணிடு.
அதை எடுத்து வைக்க சொல்லுங்க. ஜீரோ பண்ணுனே என்னோனே.
ஆட ஆடக்கூடாது.
நீ அங்கே எடுத்தா?
அவரே கூப்பிடு மிஷின்காரரு.
அண்ணே, நீ வானே ஒரு நிமிஷம்.
ஜீரோ வந்துருச்சு.
இரு இரு இருப்ப.
இதுல என்ன இருக்கு? வச்சு யார் வேணாலும் வச்சுக்கலாம். இதுல என்ன இருக்கு? நமக்கு இது ஒண்ணா பண்ணிக்க முடியும்.
தொள்ளாயிரத்தி இருபது கிராம், நூறு கிராம் கம்மி, நூறு கிராம் ஷார்டேஜ்.
அந்த கவருக்கு இருபது இது போயிரும், இருபது போயிரும், நூறு கிராம் கம்மி.
பத்து பர்சன்ட் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
பையோட
நிப்பாட்டுங்க, இந்த போலீஸ் வர
கூப்பிடியா?
போன தடவை இதே போன தடவை நான் வந்து கேட்கும்போது என்ன சொன்னேன்?
கூப்பிடு கூப்பிடு.
வெளியூர்னு சொன்னேன்னா அப்ப என்ன சொன்னீங்க? இப்படி ஒவ்வொரு தடவையும் குறைஞ்சிக்கிட்டே இருந்தா அரிசி எடுத்துட்டு வாங்க.
இதுல ஒரு ஒரு கிலோ தானப்பா?
ஒரு கிலோ இது வந்து எழுபது கிராம்.
நூறு கிராம் ஷார்டேஜ் இதுப்பா.
பையெல்லாம் கிடைச்சா கிளீனா நூறு கிராம் குறையுது. நூறு நூறு கிராம் குறையுது சுத்தமா. கிலோவுக்கு நூறு, பத்து பர்சன்ட் போய்கிட்டு இருக்கு.
என்ன இந்த மாதிரி
இங்கிட்டு வாங்க, அரிசி வைங்க.
சரி, இதை வைங்க, இந்த தராசை வைங்க, இதை வச்சுக்கோங்க, நான் இதை பாக்குறேன்.
அது இந்த இது பதில் இல்லப்பா, இது பதில் கிடையாது.
ஏன்னா, அந்த தராசை மாதிரி சரி பண்ணணும்.
அண்ணே, எவ்வளவு தாங்க தாங்கும்ல?
அந்த
மாமா, இது இந்த கரெக்டா பேசுங்க மாமா.
இல்ல இல்ல, அந்த திராசை சரி பண்ணணும்.
அதெல்லாம் தேவையில்லை.
இது எத்தனை கிலோ
இது வருஷம் ஃபுல்லா இதே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இது எத்தனை கிலோ?
போன தடவை கேட்டாச்சு.
எதில் வச்சு வைங்க.
ஏன், அ- அந்த திராசை கொண்டுமா?
நேரம் வைக்கலன்னா அரிசி
நேரு.
பதினேழு ஐம்பது.
ம், இது எவ்வளவு வாங்குனீங்க? பதினெட்டு.
பதினெட்டு.
அதெல்லாம் தூக்கி வைங்க, அதெல்லாம் தூக்கி வைங்க.
பதினெட்டே முக்கால் காமிச்சு.
ஒரு கிலோ.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கிலோ குறைஞ்சிச்சுன்னா என்ன?
இதுக்கு என்ன பதில் சொல்லுமா? இதுக்கு என்ன நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
அது சரி,
ஆ.
ஜீரோ பண்ணுங்க, ஜீரோ பண்ணு.
இது ஜீரோ பண்ணுப்பா. பத்து பத்து.
ஓகேவா?
ம், தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம்.
இது எவ்வளவு? ஒரு கிலோவா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம்.
இதுல இருபது கிராம் போயிரும்.
சும்மா ஓசியா
டிஎன்சிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணுங்க. அதெல்லாம் பாய்.
அது சரி பண்ணிக்குவோனே.
என்ன அதை நீ ப- சரி பண்ணாம எதுக்கு நீ பண்ண இவ்வளோ காலம்?
எத்தனை கிலோ?
எத்தனை வருஷமா வேலை பார்க்குற?
இங்க எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
எத்தனை வருஷமா வேலை பார்க்குற? பத்து கிலோ ஒன்று ஒன்றுக்கும் சார் பத்து பர்சன்ட் அடிச்சிருக்கீங்கன்னா எவ்வளோ போச்சு காசு? கணக்கு கரெக்டாக பதில் சொல்லு.
இல்ல, அந்த மிஷின்ல என்ன கோளாறு இருக்கு?
ஆ?
ஏன் இப்படி இருக்கு?
ஏன் குழம்பு செஞ்சிருக்காங்க, வேற என்ன?
செய்யலனே, நாங்களாம் செய்யல.
க- அந்த கதையெல்லாம் வேண்டாம். இது ஏன் பத்து பர்சன்ட் போயிருக்கு. நீ வே- வேலை பார்த்த காலத்துக்கு இத்தனை வரை எத்தனை கிலோ போட்டிருக்கு, அத்தனைக்கு நான் கணக்கெடுப்பேன். நீ பதில் சொல்லி ஆகணும்.
சரி, இப்ப அப்ப அந்த அந்த மிஷின்ல கோளாறு அதுதானே குறையுது. ஒரு இதுக்கு நூறு கிராம் குறையுது.
ஆமா.
ஒரு-
அதை அட்ஜஸ்ட் பண்ணணும்ப்பா.
சரி, அதை இது பண்ணிக்கிறேனே.
இது நாள் வரை போனதுக்கு யாரு பொறுப்பு?
அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அது தராசு அட்ஜஸ்ட் பண்ணணும்.
சரி.
தராசு அட்ஜஸ்ட் பண்ணா போதுமா?
சரி, வரேன்.
இல்லடா, வெயிட் கரெக்ட் கரெக்டாக காட்டுறதுக்கு அது தராசு அட்ஜஸ்ட் பண்ணணும்.
தராசு அதுல என்ன பிரச்சனை நீங்க பண்ண முடியாதா?
இது அவங்க தானே தராசு இந்த லெபர்.
தனி ஆள் வரணும்.
கேலிபரேஷன் எத்தனை மாசத்துக்கு ஒருக்கா பண்ணணும் இதுக்கு தராசு?
இது வந்து ஆறு மாசம்.
பண்ணியிருக்கா?
இந்த இந்த நீ இந்த வாட்டி வருவாங்க.
இல்லை, இப்போ பண்ணி எத்தனை இதுக்கு முன்னால் லாஸ்ட் கேலிபரேஷன் எப்போ ஆச்சு?
இப்ப அது ஒ- ஆமா, ஒரு மூணு மாசம் ஆச்சு.
மூணு மாதம் தானா?
மூணு மாசம் இல்ல, இப்பத்தே பண்ணணும்.
ஒரு கேலிபரேஷன் சர்டிஃபிகேட்டுங்க.
அங்க இருக்க ஆபீஸ்ல.
இப்போ கேட்டு பாரு, வாட்ஸ்அப்பில் போட சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
சீல் போட்டதா?
அதே சீல் போட்டது இதுல.
சீல் லேபரேட்டரி சீல் போட்டது, முத்திரை போட்டதானே?
அவருக்கு மு- முத்திரை போட்ட ஆஃபீஸர் நம்பரை கொடு, இல்லை ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் கொடு, அவரையும் வர வச்சு இப்போ கேலிபரேஷனுக்கு நீ எப்படியா கொடுத்தா இல்லை நீனே சேர்ந்து பண்ணுறியான்னு கேட்குறேன்.